ஆசியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமான புதிய பாம்பன் ரயில் பாலத்தை வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இதன் துவக்க விழாவாக ராமேஸ்வரம் தாம்பரம், தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே ஒரு தினசரி புதிய இரவு நேர ரயில் சேவையான துவங்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் டைமிங் எல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் போகுது அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு தினசரி இரண்டு ரயில்கள் இருந்தாலும் பட்டுக்கோட்டை திருவாரூர் வழித்தடத்தில் ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதே போல் வந்து காரைக்குடி திருவாரூர் வழித்தடத்தில் வந்து இதுவரைக்கும் தலைநகரான சென்னைக்கு தினசரி ரயில் சேவை என்பது கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை ஈடு செய்யும் பொருட்டாக வந்து இந்த புதிய தினசரி ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஆரம்பத்தில் வந்து இந்த ட்ரெயினை வந்து train number one six one zero three one six one zero four இதே ஒரு ட நம்பரோட தான் ப்ரொபோசல் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த ட்ரெயின் வந்து ஒரு சைடு வந்து பகல் நேர ரயிலாகவும் ஒரு சைடு வந்து இரவு நேர ரயிலாகவும் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரயில் இயக்கப்பட்டது. ஆனால் பகல் நேர ரயிலாக இயக்கும் போது அதிக பயண நேரம் ஆனனால மக்கள் மத்தியில் குறைவான வரவேற்பு பெற்றது. இரவு நேரத்தில் மறுபடியும் இயக்கும் போது அதிகப்படியான வரவேற்பு பெற்றனால இந்த ரயிலை வந்து தினசரியாக இயக்க வந்து ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. Train number one six one zero three Tambaram Rameswaram விரைவு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து தினசரி மாலை ஆறு ஐந்திற்கு புறப்பட்டு செங்கல்பட்டை ஆறு முப்பத்தி மூன்றுக்கும், விழுப்புரத்தை இரவு எட்டு இருபதற்கும், திருப்பாதிபுலியூரை இரவு ஒன்பது ஒன்பதற்கும், சிதம்பரம் ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்திற்கும், மயிலாடுதுறை பத்து இருபதற்கும், திருவாரூர் பதினொன்று ஐந்திற்கும், திருத்துறைப்பூண்டி பதினொன்று முப்பத்தி எட்டிற்கும், பட்டுக்கோட்டை இரவு பன்னிரண்டு முப்பதிற்கும், அறந்தாங்கி ஒன்று பத்திற்கும், காரைக்குடி இரண்டு மணிக்கும், சிவகங்கை இரண்டு நாற்பத்தி மூன்றுக்கும், மானாமதுரை மூன்று மணிக்கும், பரமக்குடி மூன்று ஐம்பத்தி மூன்றிற்கும், ராமநாதபுரத்தை நான்கு பதிமூன்றுக்கும், ராமேஸ்வரத்தை காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கும் இந்த ரயிலானது சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number one six one zero four Rameswaram Tambaram ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து தினசரி மாலை மூன்று முப்பத்தி ஐந்திற்கு புறப்பட்டு ராமநாதபுரம் நான்கு இருபத்தி எட்டிற்கும், பரமக்குடியை ஐந்து பதினாறிற்கும், மானாமதுரை ஐந்து முப்பத்தி ஐந்திற்கும், சிவகங்கை ஆறு மூன்றிற்கும், காரைக்குடி ஆறு நாற்பதிற்கும், அறந்தாங்கி ஏழு பத்திற்கும், பட்டுக்கோட்டை ஏழு ஐம்பதற்கும், திருத்துறைப்பூண்டி எட்டு இருபத்தி ஐந்திற்கும், திருவாரூரை ஒன்பது மணிக்கும், மயிலாடுதுறை ஒன்பது நாற்பத்தி மூன்றிற்கும், சிதம்பரம் பத்து இருபத்தி ஐந்திற்கும், திருப்பாதிபுலியூர் பதினோரு மணிக்கும், புறம் பன்னிரண்டு முப்பதற்கும், செங்கல்பட்டு இரண்டு பதினெட்டிற்கும், தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிகாலை மூன்று பத்திற்கும் இந்த ரயிலானது சென்று சேரும். அடுத்தது அந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டேர், அஞ்சு ஏசி த்ரீ டேர், ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு இஓஜி கார் சேர்த்து மொத்தமாக வந்து பதினெட்டு எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கு வந்து பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பெயர் சூட்டப்படும் என்ற மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக தான் இந்த அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த ட்ரெயின் ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ தென்னக ரயில்வே சார்பாக அட்டவணை வெளியிடப்படும் போது பாம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு பெயர் சூட்டப்படலாம். இந்த ரயில் வந்து பாம்பன், மண்டபம் மற்றும் அதிராம்பட்டினம் அதுபோல இன்னும் பல்வேறு ஊர்களுக்கு நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அட்டவணை வரும்போது அதற்கான ஒரு வீடியோவான நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவோம். ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு மூன்றாவதாக தினசரி ஒரு ரயில் இயக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை ஈடு செய்யும் பொருட்டாக காரைக்குடி மற்றும் திருவாரூர் வழித்தடத்தில் மூன்றாவது புதிய ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது எல்லாருக்கும் வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ரயிலானது ராமேஸ்வரத்துலேருந்து திருவாரூர் வரைக்கும் டீசல் இன்ஜின் கொண்டு தான் இயக்கப்படும். திருவாரூர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் மின்சார இன்ஜின் கொண்டு இயக்கப்படும். காரணம் என்னன்னா, காரைக்குடி திருவாரூர் தடத்தில் வந்து மின்மயமாக்கல் பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அதே போல் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பகுதி வழித்தடத்தில் வந்து மின்மயமாக்கல் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்ஸ் இந்த பணிகள் நிறைவடைஞ்சா இந்த ரயில் வந்து முழுவதுமாக வந்து மின்சார இன்ஜினை கொண்டு இயக்கப்படும். ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே இந்த ரயிலானது பாம்பன் பாலம் திறப்பு விழாப்ப அறிமுகப்படுத்த இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் மங்களூர் இடையே ஒரு வாராந்திர ரயில் சேவையானது ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதே போல் மதுரை திருவனந்தபுரம் அமிர்தா ரயிலும் வந்து ராமேஸ்வரம் நீட்டிக்கப்பட உள்ளது. ராமருக்கு உகந்த நாளான ராம நவமி அன்று நமது பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதால் ராமேஸ்வரத்திலிருந்து வட இந்தியாவை இணைக்கும் வகையில் ஏதாவது ரயில் வந்து கண்டிப்பாக அறிமுகப்படுத்தப்படலாம். ரயில்வே சார்பாக ராமேஸ்வரம் தாம்பரம் ரயிலுக்கு இன்னொரு டிடி வெளியிடும் போது இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நான் கிடைச்சா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.